நம்மளோட ஃபார்மில் நிழலுக்காக என்னென்ன மரம் வச்சுருக்கோம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அப்போ எப்படி இருந்துச்சு செடி, இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஃபார்மில் அதிகமாக வச்சுருக்கிறது தென்னை மரம் தாங்க. தென்னை மரத்துலேயே நம்ம வச்சுருக்கிற ரகம் குட்டநெட்டை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்தில் காப்பு வந்துருச்சு. போல் பல வெரைட்டி செடின்னு நிறைய வச்சுருக்கோம். அது என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்றத பார்க்கலாங்க. இது நம்ம ஃபார்மில் இருக்கிற சிகப்பு கொய்யாங்க. இதுவும் நம்ம சாப்பிட்ற மாதிரிலாம் வீடியோ போட்டிருக்கோம். நல்லா பெரிய கொய்யாவாக வரும். ஃபார்மில் சப்போட்டாவும் வச்சுருக்கோம். சப்போட்டா வச்சு இப்போ கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சு. இது நம்ம ஃபார்மில் இருக்கிற வாட்டர் ஆப்பிள் செடிங்க. நிழலுக்கு அப்படின்னா வாட்டர் ஆப்பிள் சூஸ் பண்ணலாம். சூப்பராக நிழல் இருக்கும். இது நம்ம வந்து இந்த ஷெட்டு வேலை செய்கிறதுனால அரைக்குற மாதிரி ஆயிடுச்சு.
இது என்னங்க புது ஷெட்டாக இருக்குது?
ஷெட்டு இது நம்ம ஃபார்முக்காக தான் ஒர்க் போயிட்டு இருக்கு. நான் ஷெட்டு வேலை முடியட்டும் நான் காட்டுறேன் இது எதுக்காகன்னு சொல்கிறேன். இது நம்ம ஃபார்மில் இருக்க பாக்கு மரங்க. இந்த மாதிரி ஒரு இருபது செடி நம்ம பாக்கு செடி வச்சுருக்கோம் தென்னை மரத்துக்கு இடையே இடையில. இது நம்ம ஃபார்மில் இருக்க கருவேப்பிலை செடிங்க. சூப்பராக வளர்ந்துருக்கு. நாட்டு கருவேப்பிலை
நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
செடிக்கிட்ட வந்து நிற்கும் போதே வாசனையாக இருக்கும். இது நம்ம ஃபார்மில் இருக்க முக்கியமான மரங்க. இதை பற்றி நான் சொல்லியே ஆகணும். எவ்வளோ நிழல் இருக்குது வந்து பாருங்கள். அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நல்லா பெரிய ஏரியாவாக இருக்கும். இந்த மரத்து பேர் அத்தி மரம். கரெக்டாக நம்ம வச்சு மூணு வருஷம் ஆயிருக்கு. கரெக்டாக காப்புக்கு வந்திருக்கு பாருங்கள், காய் விட்டுருக்கு. நிழலுக்கு அப்படின்னா இந்த அத்தி மரத்தையும் சூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. இது நம்ம ஃபார்மில் இருக்க நெல்லி செடிங்க. இதுவும் நல்லா நிழல் வர மரம் தான். நம்ம ஃபார்மில் மாதுளை செடியும் வச்சுருக்குங்க. மொத்தம் நாலு செடி வச்சுருக்கோம் மாதுளை. நம்ம சூஸ் பண்ண செடி எல்லாமே கூட்ட நட்டை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா இளநிக்காகவே வச்ச செடிங்க, பச்சை இளநி. இளநி வெரைட்டியில் செவ்விளநி மரமும் வச்சுருக்கோம். அதையும் நான் காட்டுறேன். செவ்வெளநி வச்சிருக்கதா சொல்லியிருந்தோம் இல்லையா? செவ்வெளநி நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வரல அப்படின்னாலும் இப்போ தான் அப்படியே பிஞ்சு அதிகமாக கொட்டிடுதுங்க. மண் நம்ம மண்ணுக்கு சரியாக வரல என்னன்னு தெரியல. இதில் ஒன்றும் காய் வரல. பச்சை இளநி நல்லா வந்துட்டு இருக்கு. பண்ணையில் மொத்தம் நாவல் மரம் மூணு மரம் வச்சுருக்கோங்க. ரெண்டு மரம் காய்ப்புக்கு வந்துருச்சு. ரெண்டுமே ஹைப்ரேட்டு. ஒன்று வந்து நாட்டு நாவல் வச்சுருக்கோம். நல்ல பழம், பெரிய பெரிய பழமாக அந்த காய்ப்பு வந்துருச்சு. நல்ல பழம் பாருங்கள், நிறைய விழுந்திருக்கு.
இது அணிலே சாப்பிட்டு போயிடுறாங்க.
அணில், குருவிங்க இது மாதிரி நிறையா சாப்பிட்றாங்க. நம்ம சாப்பிட்ற மாதிரிலே அவங்க நல்லா சாப்பிட்றாங்க. அடுத்தது நம்ம ஃபார்மில் முள் சீத்தா மரம் மூணு மரம் வச்சுருக்கோம். ரொம்ப பெரிய பெரிய மரமாயிடுச்சு. இது வச்சும் மூணு வருஷம் ஆகுதுங்க. நம்ம தென்னை வச்ச பின்னாடி ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த பழ வெரைட்டியெல்லாம் வச்சோம்.
இது சீக்கிரம் வளர்ச்சி.
சீக்கிரம் வளர்ச்சி. இதுவும் நல்லா நிழல் வரும். நம்ம முள் சீத்தா பார்த்தோம். இது வந்து ராம் சீத்தாங்க. ராம் சீத்தா எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டான பழங்க. சீத்தா பழத்துலேயே ரொம்ப டேஸ்ட்டான பழம் ராம் சீத்தா பழம். அதுவும் வச்சுருக்கோம். ரெண்டு செடி வச்சுருக்கோம். வாழை வச்சுருக்கோங்க. தேன் வாழை, பூ வாழை, இது மாதிரி ஒரு மூணு வெரைட்டியில் வாழையும் வச்சுருக்கோம். அரளி வச்சுருக்கோம். அரளி வந்து ஒரு நூறு செடி வச்சுருந்தோம். இந்த தென்னஞ்செடியெல்லாம் நிழல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அரளி எடுத்துட்டோம். முருங்கை வச்சுருக்கோம். முருங்கை ரெண்டு மூணு மரம் நல்லா பெரிய மரமாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த மல்பெரி செடி நிறைய வச்சுருக்கோம். எலுமிச்சை வச்சுருக்கோம். இப்போ ஃபார்மில் சாத்துக்குடி வச்சுருக்கோம், மா வச்சுருக்கோம், பாதாமணி மரம் வச்சுருக்கோம். அது நல்லா நல்ல வரும். இது போல் பல வெரைட்டி நிழலுக்காக வர செடிங்க நிறைய வச்சுருக்கோம். நீங்கள் கோழி வளர்க்குறவங்களாம் என்னென்ன மரம் நிழலுக்காக வச்சுருக்கீங்க அப்படின்றத நம்ம கமெண்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.